Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் நாமாவளிகளை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். ஹானோ பாதான நிர்முக்தா ஹர்சினி ஹரிசோதரி ஹாஹா ஹூஹூ முகஸ்துத்யா ஹானி விருத்தி விவர்ஜிதா. ஹானோ பாதான நிர்முக்தா வேண்டுதல் வேண்டாமை அற்றவள். அடுத்து ஹர்சினி ஆனந்தத்தை அளிப்பவள், அதாவது நித்யானந்தம் என்னும் முக்தியை அளிப்பவள். அடுத்து ஹரிசோதரி கிருஷ்ணாவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் சகோதரி. இதை தேவி மாஹத்மியம் நந்தகோப கிருஹே ஜாதா யசோதா கர்ப்ப சம்பவா என்கிறது. ஹாஹா ஹூஹு முக ஸ்துத்யா, ஹாஹா ஹூஹு முதலிய உத்தம கந்தர்வர்களால் புகழ் பாடப்படுபவள். அடுத்து ஹானி விருத்தி விவர்ஜிதா தேய்தலும் வளர்தலும் இல்லாதவள். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளோடு தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதனுடைய தொடர்ச்சியை நாளை நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.